புடிச்சு வீசிட்டேன் மேலே. இந்த கையிலேயே பிடிக்கல, அதுக்குள்ள கத்துறா பைத்தி. இவன் மண்டையில் இருக்கிற கொண்டை பாருங்க. என்னடி கொண்டை இப்படி?
அது படுத்தா இங்க போட்டிருந்தோம்னா இதாகும்னு சொல்லிட்டு அதனால தூக்கி போட்டிருக்கேன்.
ஓஹோ, இங்க சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வருது, புடிச்சியா?
எதுக்கு?
வத்திங்கிறத.
சீ, கம்முனு போங்கங்க, ஏங்க?
சின்ன சின்ன கம்பளி பூச்சி இல்லடியா, அது வேற பூச்சி. அது இந்த தலைக்கு வரும். இந்த தலை இருக்கு பாத்தியா?
ஆமா, அந்த தலைக்கு தான் புழு வருது.
அது சாப்பிட்றதுக்கு வரும். அது அதை பிடிங்கி எரிஞ்சிட்டு சரியா பேர் வராது.
அதான் எல்லாத்தையும் இங்கேயும் கொத்தி விட்டுருங்க.
ஃபுல்லாக கொத்தி விட வேண்டாம், புல்ல நல்லா இருக்குது அழகா. அந்த செடியை மட்டும் நான் பிடுங்கி விட்டுறேன். இந்த செடியெல்லாம் பிடுங்கி விட்டோம்னா வராது.
ம்.
சரியா?
கார வரைக்கும் வருது.
சரி சரி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நேற்று ஒருத்தங்க கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, ஒரு பாப்பா நர்மதான்னு நினைக்கிறேன். அந்த பாப்பா வந்து இங்கே வெந்தய செடி போட்டுவிட சொன்னாங்க. வந்து வெந்தய விதைகள், அப்புறம் வந்து தக்காளி பாருங்க புழிஞ்சு விட்ருக்குறேன் தக்காளி. அப்புறம் வந்து அப்புறம் என்ன ஓட்டினா கொத்தமல்லி எடுத்து இடித்து கொட்டியிருக்கிறேன் கொத்தமல்லி செடி வர்றதுக்காக. ஏன்னா கருவேப்பிலை இருக்குது, கொத்தமல்லி மட்டும் வாங்குறேன். அதையும் இங்கே நம்மளே போட்டோம்னா ஒரு 5 ரூபா 10 ரூபா மிச்சமாகுது.
வாங்கிட்டு வந்து இங்க கொத்தமல்லி தழை மட்டும் வேஸ்ட் ஆகுதுங்க எப்பவுமே.
ம், மிளகா செடி போட்டிருக்கிறோம், நம்ம அளவாக கிள்ளிக்கலாம் செடியிலேருந்து. அப்புறம் மிளகா செடி போட்டிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு தூவி விட்டேன்.
இந்த இடத்துல எல்லாமே
எல்லாத்தையும் கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டு விட்ருக்குறேன்.
சரி சரி.
இது இந்த புழு தானே சொல்கிறேன்?
ஆமா.
அழகா இருக்குது பார்க்கறதுக்கு.
ஐயா.
பிடிச்சி வீசிட்டேன் மேலே. இந்த கையிலேயே பிடிக்கல, அதுக்குள்ள கத்துறா பைத்திய. ஐயோ கடவுளே.
ஏங்க இப்படி பண்றீங்க? அழுத்த நிறுத்தி மேல ஊத்திடுவேன்.
நீ காலையிலேயும் துவைக்கிற, சாயந்தரம் துவைக்கிற.
தம்பியோட ஆய் துணி மாமா.
சரி.
வறண்டு போக விடக்கூடாதாம்மா, அப்புறம் அவனுக்கு வயிறு காயும் மாமா.
சரி சரி.
அதனால போட்டு விடலாம்.
ம், ஓகே. எல்லாத்துக்கும் good evening friends.
Evening friends.
இந்த சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
பாரு.